துணியை விரித்து நம்ம நாலாக மடிச்சுக்கிறோம். இந்த துணி தைக்கிறதுக்கு பாப்ளின் கிளாத் வாங்கிக்கணும். ரேஷன் துணியில எல்லாம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தைக்கக்கூடாது. அதில் உள்ள நூல் வேகமாக பிரியும். நூலும் ரொம்ப திக்காக இருக்காது. இதில் இருக்கிற நூல் நல்லா நெருக்கமாக இருக்கும், சீக்கிரம் பிரியாது. காட்டன் ஆனதால் மடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம கடையிலேருந்து துணி வாங்கும்போதே இது மாதிரி ரெண்டாக மடக்கி தான் இருக்கும். இதில் வந்து ஓரப்பகுதி இப்படி எடுத்து வச்சுட்டு நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி மடிச்சுக்கணும். நம்ம ஆல்ரெடி பேப்பர் பேட்டர்ன் போட்டிருந்தோம். பேப்பர் பேட்டர்ன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இதுதான் துணியோட ஓரம். துணி இப்போ நாலாக மடிச்சிருக்கிறேன். இந்த பேப்பர் வச்சு பார்க்கும்போது நமக்கு துணி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. நம்ம கரெக்டாகவும் மடிச்சுக்கலாம், இப்படியே வச்சு பின் பண்ணி கூட கட் பண்ணிக்கலாம். பின் பண்ணதுக்கப்புறமா நம்ம வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம், அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம செக் பண்ணிக்கணும், இந்த கால் கீழ் இடுக்கு, கால் இடுக்கு 2 இன்ச்சு இருக்கா அப்படின்னு. இப்போ 2 இன்ச்சு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம கரெக்டாக பேப்பர் பின் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். நகர்ந்திருந்தால் அந்த பேப்பரை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணிக்கணும். இப்போ இப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். வரைஞ்சி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். வரைஞ்சி கட் பண்ணிங்கன்னா பேப்பர் பேட்டர்னை ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ பேப்பர் பேட்டர்ன் இருக்கிறது டிஸ்டர்ப் இருக்காது. வளைவு வரும்போது அந்த வளைவு அழகாக கட் பண்ணிக்கோங்க, பிசுறு எதுவும் வரக்கூடாது. ஒரு 1/4 இன்ச்சுக்கு அதிகமாக கூட கட் பண்ணிக்கலாம். பேப்பர் பட்டன் அளவுக்கு கட் பண்ணிக்கணும். நம்ம வளைவு கட் பண்ணிக்கிறதுக்காக இந்த கார்னரில் மட்டும் 1/4 இன்ச்சு அதிகமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம பேப்பர் பட்டன் எடுக்கும்போது துணிக்கு கிராஸ் எதுவும் பார்க்க தேவையில்லை. பேப்பர் அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணிப்போம். அதுலேயே நமக்கு கிராஸ் எல்லாம் போயிடும். இப்போ நாம் பின் எடுத்துட்டு, இப்போ 4 நம்ம கட் பண்ணியிருந்ததுனால முன் துண்டு பின் துண்டு ரெண்டுமே இதில் தான் இருக்கும். இதில் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். ஒரு பீஸை தனியாக வச்சுக்கிறோம். ஒரு பீஸ் எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா முன் துண்டு கட் பண்ணுறதுக்காக. இதை இப்படியே வச்சு பின் பண்ணிட்டு நம்மளோட முன் துண்டு மார்க்கிங் வழியாகவும் கட் பண்ணிக்கலாம். அல்லது பேப்பரை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துணியில் வச்சு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு துணியும் அடியில் கரெக்டாக வச்சுட்டு அடிப்பகுதியில் தான் ஜாயின் பண்ணுவோம். கால் இன்ச் அளவுக்கு, கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். கால் இன்ச் அப்படிங்கிறது இன்ச்சு டேப்பில் 2 பாயிண்ட் அளவு, அதாவது ஒரு ப்ரெஷர் ஃபுட்டோட ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட்டோட அளவு. ப்ரெஷர் ஃபுட்டுங்கிறது இந்த பார்ட்டு. நமக்கு எதில் மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதில் ஊசி இருக்கிற மாதிரி பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த இடத்துல தையல் வரும். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கணும். அந்த லைன்லேயே தைச்சிட்டு வரணும். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். பிகினர்ஸ் எல்லாம் ஒவ்வொரு மடிப்பாக மடிக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு சின்னதாக மடிச்சுக்கணும். மடிப்பின் அளவு ஆனால் எல்லா இடமும் ஒரே அளவாக இருக்கணும். வெளி ஓரமாக, அதாவது மடிப்பின் ஓரமாக தையல் போடணும். இந்த ஓரமாக தான் தைக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு மடிப்பு மடித்து எந்த அளவுக்கு அந்த துணியை வந்து உங்களால் மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு கையை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த இடம் அப்படி ஸ்டிஃப் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் ஓரமாக தைச்சிக்கணும். இந்த பகுதியில் ஜாயிண்ட்டில் மடிப்புக்கு மேலேயும் தையல் வரும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு மடிக்க வருதோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு இப்படியே கை வச்சு இப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இது பாப்ளின் கிளாத் ஆனதுனால அப்படியே நிற்கும். முடிஞ்ச வரைக்கும் ஓரமாக தைச்சிக்கணும். தையல் ஷேக் ஆனாலும் பயப்பட வேண்டாம். ஆனால் ஜட்டி பெட்டிக்கோட்டெல்லாம் ஆரம்பத்தில் நீங்கள் தைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வேறு ட்ரெஸ் தைக்கும்போது தையல் நீட்டாக வரும். ஓரமாக நூல் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மடிப்பு மடித்ததால் இன்னொரு மடிப்பும் மடிச்சுக்கணும். மடிக்கும்போது தையல் உள் ஓரமாக வரணும். நம்ம ரெண்டு மடிப்பும் ஃபஸ்ட்டே நம்ம மடிக்கிறதா இருந்தால் இந்த இடத்துல தான் நம்ம தையல் போட்டுப்போம். இப்போ மடிப்பின் ஓரமாக இருக்கணும், அதாவது இந்த உள் ஓரமாக இருக்கணும். இந்த பக்கத்தில் ஓரமாக இருக்கணும். இதுவும் அதே மாதிரி தான் மடித்து இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு சைடு நம்ம மடக்கி தைச்சிட்டோம். அடுத்த சைடு மடக்கி தைக்கும்போது இந்த கால் அடிப்பகுதியில் நம்ம தைச்சிருந்தோம் இல்லையா, அது இந்த பக்கம்தான் மடிப்பு வரணும். துணி வந்து இப்படி வந்ததுன்னா போடுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து மடக்கி தைக்கும்போது இந்த சைடு இந்த துணி மடங்கி இருக்கிற மாதிரியே நம்ம இந்த பக்கம் மடக்கி தைக்கும்போது வரணும். இந்த சைடு ரெண்டு மடிப்பு ஒரே தடவை மடித்து காமிக்கிறேன். மடிப்பில் ஒரு கை வச்சுட்டு ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு துணியை வச்சுக்கணும். அதாவது அடுத்து நம்ம மடிக்கும்போது ஊசியை துணிக்குள்ளால நிப்பாட்டி வச்சுட்டு ரெண்டு மடிப்பு மடித்து அதே மாதிரி இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள் ஓரமாக தைக்கணும். சென்டர் வரும்போது மடிப்பை அந்த சைடே விட்டுக்கிறோம். ஏன்னா இந்த சைடு அந்த சைடு இருக்கிறதுனால இதில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். துணியின் ஓரமாக ஊசி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எந்த இடத்துல தையல் வரணுமோ அந்த இடத்துல ஊசியை வச்சுட்டு அப்படியே தைக்கும்போது தான் நமக்கு நம்ம நினச்ச மாதிரி தையல் வரும். தையல் நகர்ந்து போச்சுன்னா நம்ம ப்ரெஷர் ஃபுட்டை லைட்டாக தூக்கிட்டு அந்த இடத்துல நம்ம ஊசியை நிப்பாட்டி வச்சுக்கணும். ஃபுல்லாக மடக்கி தைச்சதுக்கப்புறமா நூல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு ரெண்டு மடிப்பு ஒரே தடவையாக மடிச்சுக்கிறோம். இனிமேல் லேஸ் கொடுத்து தைக்கலாம். லேஸ் கொடுத்து தைக்கிறதுக்காக நம்ம அடியில் தான் இந்த லேஸ் வச்சுப்போம். அதனால் பாபினில் மட்டும் நம்ம ஒயிட் நூல் போட்டுக்கிறோம். அப்போ தான் அந்த லேஸ்க்கு மேலே லேஸ் என்ன கலரில் நம்ம போடுறோமோ அந்த கலர்லேயே பாபினில் நூல் போட்டுக்கிறோம். இதுவே நம்ம மேலே லேஸ் வச்சு தைக்கிறதா இருந்தால் மேலே மட்டும் நூல் மாற்றிக்கணும்.
நூலை பிடிச்சிட்டு பாபினில் உள்ள நூலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தைச்சிங்கன்னா மேலே உள்ள நூல் கீழே போய் சிக்கிக்காது. இந்த மாதிரி லேஸ் கொடுத்து தைச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம தைச்ச ட்ரெஸ்ஸை கூட விரும்பி பிள்ளைங்க போடுவாங்க. இந்த லேஸ் வைக்கும்போது ஒரு சிறு பகுதி மட்டும், ஒரு பாதி அளவு மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி, பாதி உள்ளுக்குள்ளால இருக்கிற மாதிரி நாம் இந்த ஓரத்தில், வெளி ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம தைச்ச தையல் வந்து மடிப்பின் அளவு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் தையல் இருக்கும். நாம் இந்த சைடு தையல் போடும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை இப்படி ஸ்டடி பண்ணி வச்சுட்டு நம்ம கையை வச்சு அந்த லேஸை வந்து எந்த அளவுக்கு வெளியே தெரியணுமோ அந்த அளவுக்கு நம்ம உள்ள விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தைச்சிக்கலாம். அந்த மடிப்பு பகுதியில் ஊசி நகரலைன்னா லைட்டாக ப்ரெஷர் விட்டு தூக்கி லைட்டாக நகர்த்திக்கணும். நகர்த்தும் போது ஒரு தையல் அளவுக்கு நகர்த்தினா போதும். அதுக்கப்புறம் நல்லா தைப்போம். பிகினர்ஸ் எல்லாம் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். நல்லா பொறுமையாக இந்த மாதிரி லேர்னிங் வீடியோலாம் பார்த்தா தான் உங்களுக்கு ஐடியாஸ் ஏதாவது கிடைக்கும். ரிலாக்ஸாக பார்க்கணும். நூலை கட் பண்ணிவிட்டு அப்படியே துணி முடிகிற இடத்துல லேஸையும் கட் பண்ணிக்கலாம். விட்டு கட் பண்ண வேண்டாம். இந்த சைடு ஃபுல்லாக வச்சுட்டோம். இதே மாதிரி இந்த சைடும் வச்சுக்கலாம்.
நம்ம ரெண்டு இடத்துலையும் லேஸ் வச்சு தைச்சிட்டோம். லேஸ் தைக்கும்போது ஒயிட் நூல் போட்டிருந்தோம், அது வந்து ப்ளூ கலராக மாற்றிட்டோம். இனிமேல் உள் பக்கத்தில், அதாவது நம்ம ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருந்த அந்த பகுதி தான் உள் பக்கம். அந்த இடத்தையே நம்ம வந்து இப்படி இப்படி மடிச்சுக்கிறோம். அந்த ஜாயிண்ட் தெரிகிற மாதிரி மடிச்சுக்கிறோம். அடிப்பகுதியில் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம தையலுக்காக அரை இன்ச்சு விட்டுருந்தோம், அதனால் அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். இதுவும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு எப்பயுமே ரெண்டு துணியை சேர்த்து ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கணும். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ரெண்டாவது தையல் போடும்போது ஸ்ட்ராங் தையல் போடணும் அப்படின்னு இல்லை. ரெண்டாவது தையல் போடும்போது சென்டரில் உள்ள தையல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். நம்ம ஸ்ட்ராங் தையல் போடும்போதே ஃபஸ்ட்டு லாஸ்ட்டும் ஸ்ட்ராங் ஆகிடும். ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு ஃபோல்ட் ஆயிரும். இப்படியே வச்சு நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு மடிச்சுக்கணும். நம்ம மடிப்பிற்காக 1.25 இன்ச்சு விட்டுருந்தோம், அரை இன்ச் அளவுக்கு. தையலை இந்த ஓரமாக போடக்கூடாது, இந்த ஓரமாக போடணும், அல்லது நம்ம மடிப்போட சென்டரில் போட்டுக்கணும். நான் மடிப்போட சென்டரில் போட்டுக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு தைக்கிறோமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு அந்த இடத்துலையும் நாம் அளந்துக்கிறோம். அல்லது கூடுதலாக இருந்தால் குறைவாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்கணும். நம்ம மடிச்சிருந்த அளவில் ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம எந்த அளவில் தைக்கிறோமோ அந்த அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி செக் பண்ணிவிட்டு இப்படி துணியை நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்கணும். இப்படி ரோல் பண்ணி தைக்கும்போது அடியில் துணி எதுவும் மாட்டிக்க கூடாது. அதனால தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தைக்கிறோம்.
நீங்கள் தைக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு நபரை அளந்து நீங்கள் தைச்சிக்கணும். தைச்சதுக்கப்புறமா அந்த நபருக்கு போட்டு பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நாம் எடுத்த அளவு எதனால் கூடுதலாக எடுக்கிறோம், நம்ம எந்தெந்த அளவு எப்படி எடுத்தால் இந்த நபருக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு செக் பண்ணி பார்க்க ஈஸியாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி போட்ட தையல்லேருந்து 1 இன்ச்சுக்கு கூடுதலாகவே தைச்சிக்கிறோம். அப்போ இந்த நூல் பிரிஞ்சு போகாது. அதுக்கப்புறமா ஊசியில் இருந்து நூலை வெளியில் எடுத்து, துணியிலேருந்து நூலை வெளியில் எடுத்து கட் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம எலாஸ்டிக் வச்சு தைச்சிக்கலாம். நபரின் இடுப்பு சுற்றளவு 20 இன்ச்சு. அதனால் அதிலிருந்து 1 இன்ச்சு அல்லது 2 இன்ச்சு குறைச்சி 18 இன்ச்சு. இதில் நம்ம 2 இன்ச்சு குறைச்சி 18 இன்ச் அளவுக்கு எலாஸ்டிக் எடுத்துக்கிறோம். எலாஸ்டிக்கு இழுக்கக்கூடாது, எலாஸ்டிக் அப்படியே வச்சு அளக்கணும். நம்ம தைக்கும்போது இதை இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை இப்படி இப்படி வச்சுட்டு ஒரு எலாஸ்டிக்கு மேலே இன்னொரு எலாஸ்டிக் அரை இன்ச்சு போகிற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு எலாஸ்டிக் வந்து நகர்ந்து இருக்கக்கூடாது, அதாவது மேலேயும் கீழே இருக்கக்கூடாது, ஈவனாக இருக்கணும். ஒரு எலாஸ்டிக்கு மேலே இன்னொரு எலாஸ்டிக் அரை இன்ச்சுக்கு இருக்குது. இப்படியே வச்சு தைக்கிறோம். இதில் வந்து ஒரு 3 தையல் இல்லை 5 தையல் அந்த மாதிரி கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு 2 எலாஸ்டிக்கும் சேர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு தைக்கிறோம். தைக்கும்போது தைச்ச தையல் மேலேயே தைக்காமல் இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக தைச்சிக்கணும். அப்போ எல்லா இடமும் தையல் விழுந்துடும். ஸ்ட்ராங்காக தையல் போட்டதுக்கப்புறமா நூல் கட் பண்ணிக்கலாம். இது இப்படி இந்த துணி மாதிரி இந்த எலாஸ்டிக்கு இப்படி ரோல் ஆயிடுச்சு. எலாஸ்டிக்கில் உள்ள எக்ஸ்ட்ரா நூலெல்லாம் கட் பண்ணிக்கிறோம். நம்ம தைக்கும்போது தையலில் சிக்காது. இதுக்கப்புறமா நம்ம தைக்கக்கூடிய துணியில் 3/4 இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கிறோம். எலாஸ்டிக்கை உள்ளே விட்டுக்கிறோம். அரை இன்ச் எலாஸ்டிக்கு 3/4 இன்ச் அளவுக்கு மடித்தோம் அப்படின்னா எலாஸ்டிக்கு ஈஸியாக ஸ்மூத்தாக மூவ் ஆகும். கரெக்டாக 3/4 இன்ச்சுக்கு மடித்தா போதும்.
மடிப்பில் ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு எலாஸ்டிக்கை உள்ளே கொடுத்துட்டு நம்ம தைக்க வேண்டிய இடம் வரைக்கும் 3/4 இன்ச் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறோம். செக் பண்ணிவிட்டு தையலை இந்த மடிப்பின் ஓரமாக, அதாவது எலாஸ்டிக்கில் தையல் படாமல் எலாஸ்டிக்கை உள்ளே விட்டுட்டு இப்படி ஓரமாக தைக்கிறோம். ஊசியை நிப்பாட்டி வச்சுட்டு அளந்து பார்க்குறோம். 3/4 இன்ச் வந்ததும் ஓரமாக தைக்கணும். தைக்கும்போது அந்த ஜாயிண்ட்டும் ஜாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அதாவது இப்போ எலாஸ்டிக் வந்து இப்படி மடக்கி தைக்கும்போது இல்லை, அதனால் இப்படி எலாஸ்டிக்கை இப்படி இழுத்து விடுறோம். இழுத்து நமக்கு தைக்கிறதுக்கு எலாஸ்டிக் இருக்கிற மாதிரி இப்படி பார்த்துக்கிறோம். பிறந்த குழந்தைங்கள்ல இருந்து அந்த குழந்தைங்க நடந்து விளையாடுற வரைக்கும் நம்ம தைச்சி போட்டோம் அப்படின்னா இது பியூர் காட்டனாக இருக்கும். பனியன் கிளாத்தை விட இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவங்க போடுற வரைக்குமே இந்த மாதிரி தைச்சி கொடுக்கலாம். இந்த சைடு மடிப்பையும் அப்படி நீட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்கணும். இதுலேயும் அதே மாதிரி தான் நம்ம தைச்ச தையல்லேருந்து 1 இன்ச்சுக்கு அதிகமாக தைச்சிக்கணும். அப்போ தையல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பிசுறு நூலெல்லாம் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கட் பண்ணிக்கிறோம். இப்போ ரெண்டு சைடையும் பிடிச்சி இப்படி இழுக்கிறோம். அப்போ எல்லா இடமும், அப்புறம் இந்த சைடு பிடிச்சி இழுக்கிறோம். அப்போ எல்லா இடமும் எலாஸ்டிக் ஈவனாக வந்துடும்.
அவ்வளோதான், நம்ம ஜட்டி தைச்சாச்சு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி தச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஜட்டி எல்லாம் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தையல் எல்லாம் நீட்டாக வரும். மடக்கி தைக்கிறது, ஜாயின் பண்ணுறது, கட்டிங் அதெல்லாம் ரொம்ப புரியும். எடுத்த உடனே பெரிய கிளாத் எல்லாம் இந்த மாதிரி வாங்கி தைச்சிங்க அப்படின்னா துணி நிறைய வேஸ்ட் ஆகும். எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் இருக்கணும்னா இது மாதிரி ஜட்டி, பெட்டிக்கோட் அந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தையலும் நல்லா புரியும், தையலும் நல்லா வரும்.